புதிதாக அமல்படுத்தப்படும் திட்டங்கள் சரியான நேரங்களில் நிறைவு பெறாமல் திட்டச் செலவு அதிகரிப்பது அரசின் நிதி மேலாண்மையில் பெரும் பிரச்சனையாக இருந்த நிலையில் அதற்கு தீர்வு காண கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு பிரதமர் மோடி கதி சக்தி திட்டத்தை தொடங்கி வைத்தார். கதி சக்தி திட்டம் என்பது சாலை, ரயில்வே, துறைமுகங்கள் உள்ளிட்ட பதினாறு அமைச்சகங்களை ஒருங்கிணைத்து இயங்குவதாகும். இதற்கு ரூபாய் நூறு லட்சம் கோடி செலவு செய்யப்படுகிறது. மேலும் கதி சக்தி திட்டத்தின் கீழ் மத்திய அரசின் பல்வேறு அமைச்சகங்களை ஒரே குடையின் கீழ் இணைத்து திட்டப்பணிகள் அதிவிரைவில் நடைபெற்று வருகிறது. இப்படி இருக்க சர்வதேச முதலீட்டு நிறுவனமான மோர்கன் ஸ்டான்லி கடந்த ஜூன் மாதம் இத்திட்டத்தை வெகுவாக பாராட்டியது. அது பாராட்டியதாவது: அமெரிக்க துறைமுகங்களுக்கு வரும் சரக்கு கப்பல்களில் இருந்து சராசரியாக ஒன்று புள்ளி ஐந்து நாட்களில் சரக்குகள் இறக்கப்படுகின்றன. ஆஸ்திரேலியாவில் ஒன்று புள்ளி ஏழு நாட்கள், சிங்கப்பூரில் ஒரு நாள் என்ற வகையில் சரக்குகள் கையாளப்படுகின்றன. ஆனால் இந்திய துறைமுகங்களில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது நாளில் கப்பல்கள் இருந்து சரக்குகள் இறக்கப்படுகின்றன. பொதுவாக இந்திய துறைமுகங்களுக்கு வரும் கப்பல்கள் மூன்று நாட்களுக்குள் சரக்குகளை இறக்கிவிட்டு புதிய சரக்குகளை ஏற்றிக்கொண்டு புறப்பட்டு செல்கின்றன. ஆனால் அமெரிக்க துறைமுகங்களில் ஒரு சரக்கு கப்பல் சுமார் ஏழு நாட்கள் வரை காத்திருக்கின்றது. ஐக்கிய அரபு அமீரகம், தென்னாப்பிரிக்கா துறைமுகங்களில் சுமார் நான்கு நாட்கள் வரை சரக்கு கப்பல்கள் காத்திருக்கின்றன. ஜெர்மனி துறைமுகங்களில் ஒரு கப்பல் சுமார் பத்து நாட்கள் வரை காத்திருக்கும் நிலை உள்ளது. மேலும் இந்தியாவின் உள்கட்டமைப்பில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த திட்டத்தால் உள்கட்டமைப்பு மேம்பாட்டில் சீனாவை இந்தியா முந்துகிறது என்று வெகுவாக பாராட்டியது. இந்த நிலையில் இத்திட்டத்தின் மூலம் சரக்குகள் எவ்வளவு நேரத்தில் கையாளப்படுகிறது என்பது குறித்து மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை இணைச் செயலர் விமல் ஆனந்த் சமீபத்தில் தெரிவித்திருக்கும் கருத்து கதி சக்தி திட்டத்தின் வெற்றியை எடுத்துக் கூறும் விதமாக அமைந்துள்ளது. அவர் கூறியதாவது: இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் இந்திய இன்ஜினியரிங் பொருட்கள் ஏற்றுமதி எட்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாயை தாண்டியது. இது இந்த ஆண்டில் ஒன்பது புள்ளி ஒன்று ஐந்து லட்சம் கோடி ரூபாயாக அதிகரிக்கும். மத்திய அரசு தொழில்துறையை ஊக்குவித்து வருகின்றது. சரக்குகளை விரைவாக எடுத்து செல்ல கதி சக்தி மற்றும் உற்பத்தி சார்ந்த ஊக்குவிப்பு மானிய திட்டம் உட்பட பல்வேறு திட்டங்களை துவக்கியிருக்கிறது. இதனால் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் துறைமுகங்களில் சரக்குகளை கையாளுவதற்கு நாற்பத்து மூன்று புள்ளி நான்கு பூஜ்ஜியம் மணி நேரமாக இருந்த நிலையில் கடந்த ஆண்டில் இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து ஏழு மணி நேரமாக குறைந்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியா உள்கட்டமைப்பு வசதிகளில் பிரம்மாண்ட வளர்ச்சியை அடைந்து வருகின்றது. அதன் மூலம் நாட்டின் உள்நாட்டு உற்பத்தியும் பல மடங்கு பெருகி வருகிறது. இந்த நிலையில் பிரதமர் மோடி கதிசக்தி திட்டத்தை அமல்படுத்தி கடந்த மூன்று ஆண்டுகளாக அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி வருவது கண்ணுக்கு எதிராகவே தெரிகின்றது. நிச்சயமாக வரக்கூடிய ஆண்டுகளில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு கதி சக்தி திட்டம் பெரும் உதவிகரமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என பொருளாதார மற்றும் தொழில்துறை வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய